வணக்கம். ஏழாம் தேதி நடந்த இந்திய அரசினுடைய துல்லிய தாக்குதல், பாகிஸ்தானில் பயங்கரவாதிங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு அநியாயமான இந்துக்களை அழிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு, அவன் வழக்கமாக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டான், இன்னொரு இடத்துல நகர்ந்து தான் இருப்பான். ஏன்னா இந்தியா தாக்கும்னுட்டு அவனுக்கு தெரியும். அதனால அவன் இன்னொரு இடத்துல இடம் மாறி தான் இருந்தான், அவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத துல்லியமாக கண்டுபிடிச்சி, அது எப்படி அங்கே போய் கண்டுபிடிச்சாங்க, அது முடியும் கண்டுபிடிச்சி, அது எப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் ரகசியம். சரியா அந்த பயங்கரவாதிங்க இருக்கிற இடத்துல தான் தாக்குதல் நடந்தது, துல்லியமாக அந்த கட்டடம். அந்த அசிம் முனீருங்கிற அவங்களுடைய இராணுவ கேப்டன் திட்டம் போட்டு தான் அந்த நாலு பேரை அனுப்பியிருக்கான். ரெண்டு பேர் ஜம்மு காஷ்மீரில் இருந்த இஸ்லாமிய பயங்கரவாதி தீவிரவாதி அதில் சேர்ந்துருக்கான். ஆறு பேர் சேர்ந்து தான் இதை செஞ்சுருக்கான். அந்த நாலு பேர் பாகிஸ்தான் இராணுவம் தான், அதனுடைய தளபதி தான். அப்போ அந்த தளபதி எங்கே போயிட்டாரு? அவர் அங்கே பாகிஸ்தானில் இருந்தாரா? அங்கே குண்டு போட்டோமா? அவர் இல்லை, அவர் வந்து இங்கிலாந்து போயிட்டாரு அப்படின்னுக்கிட்டு சொல்ல, எங்கே எங்கேயும் போன உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் நாங்கள் அழிப்போம் அப்படின்னுக்கிட்டு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். இப்படி தாக்குதல் நடத்தும் போது சீனாவுக்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருந்த இந்த விமானங்களை தடுத்து அடிக்கக்கூடிய ரேடார் போன்ற கருவிகளெல்லாம் அவங்க வச்சு வச்சிருந்தாங்க. அது அதெல்லாம் முடியலை. சொல்லுவாங்க எங்ககிட்ட இது இருக்குது, இது அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், அணுகுண்டு இருக்குது, அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம். சரி, அணுகுண்டை காப்பாற்றுறதுக்கு என்ன வச்சுருக்காங்க அவங்க? அது வந்து நம்ம வந்தால் நம்மை அதை தடுக்குமா? நம்ம விமானத்தை அதை தடுக்குமா? அது தெரியாது. சீனாவிட்ட இருந்து வாங்கி வச்சுருந்தாங்க பாகிஸ்தான். அந்த தடுப்புகளை எல்லாம் தாண்டி தான் தாக்குதல் நடத்திருக்கு. அப்படின்னா அந்த தடுப்புகளால் இந்திய விமானங்களை தடுக்க முடியலை அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருக்கு. ஆயிரம் சொல்லுவாங்க எங்கிட்ட அது இருக்குது இது இருக்குது, எல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்த்தா தானே தெரியும். இப்போ தெரிஞ்சிடுச்சு. இப்போ நாம் என்ன பயங்கரவாதம், பயங்கரவாதம்னா சும்மா சாமானியனாக போய் சுட்டு கொள்றது. நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு சுட்டு கொண்டிருக்கான். ரொம்ப மோசமான, அதான் மோடிக்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு வேற சொல்லியிருக்கான். அதனால மோடி செந்தூர் அப்படின்னு பேர் வச்சிருக்க, குங்குமம் அப்படின்னு தமிழில். ஏன்னா நெற்றி குங்குமம், கணவனை இழந்தவங்க குங்குமத்தை இழப்பாங்கல்ல, அதனால குங்குமம்னு பேர் வச்சு அந்த தாக்குதலை நடத்தி அந்த இராணுவ வீராங்கனைகளை கொண்டு பதில் சொல்லியிருக்கிறாரு உலகத்துக்கு.
புல்வாமாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு நாற்பது இராணுவ வீரர்களை கொன்னுட்டாங்க. அதுக்காக ப பதான்கோட் அப்படிங்கிற ஒரு ஐம்பது கிலோமீட்டர் உள்ளே போய் அடித்தோம் நம்ம. அப்போது காங்கிரஸ்காரன்லாம் கேட்டான், பாகிஸ்தான்காரன் மாதிரி காங்கிரஸ்காரன் பேசினான் இங்கே இருந்து, எங்கே அடிச்சிங்க, என்ன ஆதாரம் இருக்கா, நீங்கள் சும்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு வீடியோவை கொடுத்தாங்க. அதை ஒரு அனுபவமாக வச்சுக்கிட்டு இப்போது தெளிவான வீடியோ இருக்குது, எப்படி தாக்கணும்னுக்கிட்டு, எங்கே தாக்கணும்னுக்கிட்டு. அவங்க எங்கே தாக்கணும்? பயங்கரவாதிகள் இருந்த இடத்துல தாக்கணும். பொதுமக்களை யாரையும் தாக்கலை. பொதுமக்களை தாக்குறதா இருந்தால்தான் எல்லா ஓரத்துலேயே குண்டு போட்டால் போதுமே, ஆயிரக்கணக்காக செத்துருவாங்களே. அப்படி பண்ணலை, அது நம்ம பண்ணலை. பயங்கரவாதிங்க எங்கே இடம் மாறி இருந்தாங்களோ அங்கே தாக்குதல். அப்போ பயங்கரவாதத்தை எதிர்க்கிறதுங்கிறது உலகத்துக்கே தேவையானது. உலக நாடுகளே ஆதரிக்குது. பயங்க பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறத நாங்கள் ஆதரிக்கிறோம். எல்லாரும் உலகம் முழுமையும் எல்லாருமே இருநூற்றி ஐம்பத்தெட்டு நாட்டில் இருநூற்றி ஐம்பத்தஞ்சு நாடுகளில் ஆதரிக்குது, எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. அதனால இந்த உலகுக்கே ஒரு சேவையை செஞ்சிருக்கோம். இம்மாதிரி சாமானியர்களை வந்து சுட்டுக் கொள்றது, அதுவும் இந்துவான்னு கேட்டு சுட்டுக்கொள், இந்து மதத்தையே அழிப்பண்ணி இந்துக்களையே அழிப்பண்ணி சொல்கிறது, அது எப்படி சகிச்சுக்க முடியும்? முடியாது அப்படிங்கிறத இந்திய அரசு காட்டியிருக்கு. நாமும் உள்நாட்டில் இந்த இதில் தெளிவாக நாம் இருக்கணும். இது நமக்கு வந்து அரசுங்கிறது இந்திய அரசு தான். அதுக்கு கீழே மாநிலங்கள், மாவட்டங்கள் இதெல்லாம் வந்து நிர்வாக வசதிக்கு தான். அதனால நான் இந்த மாநிலம், எனக்கு இந்த உணர்வு, நான் இவன் நான் அவன், அதெல்லாம் இல்லை. நம்ம எல்லாரும் இந்தியன் அப்படிங்கிற உணர்வோடு இதை நம்ம அணுகணும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பொய்யா செய்திகளை போடுறாங்க. இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்தினாங்க, ஒன்றும் வீழ்த்தலை, ஒரு விமானத்தை கூட சுட முடியலை, அவங்களால தாக்க முடியலை. அப்படிதான் அவங்க பட்டாசு வெடிக்கலை, நமுத்து போனது. அதை இயக்க அவங்களுக்கு தெரியலை, அல்லது ஏதோ அது டூப்ளிகேட்டு சீனா கிட்டேருந்து வாங்கி வச்சுருந்தாங்க, எதுவுமே வேலை செய்யலை. அப்படி நம்முடைய விஷயம் ரொம்ப அட்வான்ஸு, ஸோ அட்வான்ஸு நம்முடைய இராணுவம். அதனால் நம்மை அவர்களால் வெல்ல முடியவில்லை. அவர்கள் பயங்கரவாதிகள், அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் மத வெறியர்கள். மத வெறியன் இருக்கக்கூடாது, இருந்தால் அவன் நம்மளை அழிச்சிடுவான். அதனால் அவனை அழிச்சிடணும். அதில் நாம் வெற்றி கண்டிருக்கும். வாழ்த்துக்கள். இந்த செய்தியை நம்மவர்கள் அனைவருக்கும் நாம் பரப்ப வேண்டும். வணக்கம்.